ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தினத்தன்று விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தினமான எதிர்வரும் வியாழனன்று தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் ட்ரோன் கருவிகள், ஸ்னைப்பர்கள் சகிதம் 4000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் விரிவான பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම පොලිසිය සහ විශේෂ කාර්ය බලකාය මේ ස්ථානයේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් පුළුල් වැඩපිළිවෙලක් යොදා තිබෙනවා. මං හිතන්නේ විශේෂයෙන්ම සඳහන් කරන්නට කැමති අපේක්ෂකයන් සමග පැමිණෙන ඒ ආධාරකරුවන්ට නැවතී සිටීම සඳහා විශේෂිත ස්ථාන වෙන්කොට තිබෙනවා.
இதன் பின்னரே குறித்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறித்த கூட்டத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, நிர்வாகத்துக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க மற்றும் விசேட அதிரடிப்படையின் கட்டளை தளபதி வருண ஜெயசுந்தர ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் வேட்பாளர்கள், அவர்களுடன் வருபவர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் மீது கவனம் செலுத்தப்படும் என்று ரத்நாயக்க கூறியுள்ளார். விசேட அதிரடிப்படையினர் கட்டிடத்திற்குள்ளும் அதன் அருகாமையிலும் பாதுகாப்பிற்கு பொறுப்பாக இருப்பார்கள். வேட்புமனுக்கள் முற்பகல் 9 மணி முதல் 11 மணி வரை 30 நிமிட ஆட்சேபனை நேரத்துடன் 11:30 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான சின்னங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. வாக்கு சின்னத்தை அறிவிக்காத வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை தவிர எஞ்சிய சின்னங்களில் ஒன்றை தேர்வு செய்யலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி அரசியல் கட்சிகளுக்கு 84 சின்னங்களும் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாத 115 சின்னங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களை வேறு எந்த வேட்பாளரும் பெற முடியாது. தங்கள் வாக்கு சின்னத்தை அறிவிக்காத வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் மீதமுள்ள சின்னங்களில் ஒன்றை தெரிவு செய்யலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த சின்னங்களை விரும்பாத வேட்பாளர்கள் அல்லது சுயேட்சை குழுக்கள் தங்களுக்கு விருப்பமான சின்னத்தை சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 14ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த ஜூலை 31ஆம் திகதி முதல் நேற்று வரை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 337 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். யட்டியாந்தோட்டை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் 29 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. இந்நிலையில் தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
ඊට අමතරව නිලධාරි දීමනා ආදී දේවල් බොහෝ විට ගෙවන්න වෙන්නේ මැතිවරණ කොමිසම මේ කරුණ අපිට ඉදිරිපත් කරපුවා. ඒ නිසා මේකට සාධාරණ කාලෙකුත් තියෙනවා, අපි ළඟ මුදලුත් තියෙනවා, මුදල් වෙන් කරලත් තියෙනවා. කිසිම සැකයක් තියාගන්න එපා. මුදල් අමාත්‍යාංශ සූදානමින් ඉන්නවා මැතිවරණ සඳහා අවශ්‍ය මුදල් ලබා දෙන්න.